அம்மா கொஞ்சம் இங்கே பாருங்களேன். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? சப்பாத்தி, ஸ்பெஷல் சப்பாத்தி. இங்கே பாருங்க எப்படி நம்ம செய்கிறோன்னா, இந்த பாருங்க, அதுக்கான தேவையான பொருட்கள் நம்ம ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். இதோ ஒரு கப்பு கோதுமை மாவு, கொஞ்சம் சிறிது உப்பு, கல்லுப்பு, தூளுப்பு, அதுக்கப்புறம் இந்த பாருங்க ஆயிலு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அதுக்கு டிஷ்ஷு. இதுக்கு வந்து இது இந்த வெங்காய தயிர் பச்சடிக்கானது. வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த கொத்தமல்லி தழை, இந்த தயிர் பச்சடி செஞ்சு வச்சுட்டோம். அப்புறம் இந்த பாருங்க, இங்கே மாவை பாருங்க பிணைஞ்சு வச்சிருக்கோம் பாருங்க. இங்கே அப்படியே அந்த மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஆயில் போட்டு அந்த உப்பு போட்டு ஏற்கனவே பிணைஞ்சு ரெடியாக வச்சுட்டோம். இந்த உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்முறை பார்ப்போம். இதோ இப்போ இந்த சப்பாத்தி இந்த பாருங்க, இப்போ தேய்க்கிறேன் பாருங்களேன். தேய்ச்சிட்டு நம்ம இந்த இதை அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இந்த சப்பாத்தியை தேய்க்கிறேன் பாருங்க. தேய்ச்சிட்டு இந்த நெய் இருக்கு இல்லைங்களா, இந்த நெய், இதோ இந்த நெய் கொஞ்சம் இந்த பாருங்க இதில் சேர்த்துக்கிறோம். இதில் வச்சு மடிச்சுக்கிறோம். இந்த நெய் எப்படி செஞ்சோன்னு உங்களுக்கு சொல்கிறேன், அந்த முறையை எப்படின்னு இதோ கேட்டுப்பீங்க. அதுதான் அவ்வளோ நெய் உங்கள்கிட்ட காட்டுறேன். கொஞ்சம் நெய் இருந்தால் போகிறோம். இப்படி வச்சு மடிச்சுக்கிறீங்க. நாலாக மடிச்சுட்டு திரும்ப இந்த பாருங்க, இது ஏற்கனவே ரெண்டு நம்ம தேய்ச்சி வச்சிருக்கேன், ஏன்னா லேட் ஆகும்னு சொல்லிட்டு. இந்த பாருங்களேன், இதை இப்போ நம்ம தேய்க்கிறேன். அப்படியே புரோட்டா மாதிரி நல்லா மெதுவாக உங்களுக்கு இருக்குமா. இதோ இதை நாலாக தேய்ச்சி மடிச்சிருங்க. இந்த நெய் நல்லா அப்படியே எடுத்தோம்னா நம்ம புரோட்டா மாதிரியே இருக்கும் பாருங்க. துள்ளிதான் நெய், இவ்வளோ நெய் தேவையில்லை உங்களுக்கு. இந்த நெய் எப்படி செஞ்சேங்கிற காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு அந்த அப்படியே அந்த நெய் டப்பாவோட உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். எப்படின்னா நம்ம டெய்லி பால் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த ஆடை எடுத்து கொஞ்சோண்டு மோர் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. டெய்லி அந்த ஆடை எடுத்து போட்டு மிக்சியில போட்டு அடிச்சு இதை பாருங்க, அப்படி செஞ்சதான் இந்த நெய் உங்களுக்கு. பாருங்க, இந்த நெய்யும் சுத்தமான நெய்யா இருக்கு. இங்க பாத்தீங்களா, சுத்தமான நெய். அதுக்காக தான் உங்களை அப்படியே காட்டினேன். இந்த பாருங்க, இப்போ இதை நம்ம போட்டுட்டோம் இதுல. அது இந்த பாருங்க, ஏற்கனவே இப்போ நான் தேய்ச்சி வச்சிருக்கேன் ரெடியா சப்பாத்தி. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஆயில் ஊற்றி தான் நம்ம பிணைஞ்சிருக்கோம் கொஞ்சம். இந்த பாருங்க, கொஞ்சம் நெய் இதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இந்த பாருங்க, இதை அப்படியே சுற்றிலும் தடவிடுங்க. இந்த பாருங்க, இதை வந்து உடனே எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த பாருங்க, சும்மா நாலு பெரட்டி பெரட்டி போடணும். போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த பாருங்க, இப்படியே வந்து உடனே எண்ணெய் ஊற்றக்கூடாது. இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு உப்பு. ஏன்னா உடனே எண்ணெய் ஊற்றிட்டோம்னா நமக்கு வந்து வேக இது உப்பாது உங்களுக்கு. அப்படியே வேகம் வேகாது. ஒரு நாலு இது இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம்.
இங்க பாருங்களேன், உங்களுக்கு எப்படி தெரியுமா மிருதுவா இருக்கும் உங்களுக்கு இந்த சப்பாத்தி. நாலா மடிச்சு அப்படி போட்டோமா. இப்போ நம்ம இந்த பாருங்க ஆயில் இப்போ சேர்த்துக்கலாம் கொஞ்சம் ஆயிலை. இந்த பாருங்க, சுற்றிலாம் ஊற்றுறோம். ஊற்றிட்டு இந்த பாருங்க, இப்போ உப்பு வரும் பாருங்க. இங்கே பாருங்களேன், இப்போ உப்பும் பாருங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் உப்பும் பாருங்க, நல்லா செவந்து வரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா அந்த வெரைட்டி மாதிரி இல்லாமல் நல்லா வந்து மிருதுவாக இருக்கும். உங்களுக்கு பல்லு இல்லாதவங்க கூட இதை சாப்பிடலாம் நல்லா. கொஞ்சம் நெய் லைட்டாக, நீங்கள் நெய் இல்லையா உங்கள் வீட்டில், இல்லாட்டி ஆயில் கூட அதை நம்ம தடவி இருந்துக்கலாம். பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டேன்னா அந்த அடுத்தது உங்களுக்கு இதை ஒன்று போட்டுட்டு உங்களுக்கு என்னன்னு காட்டுறேன். இதோ இதை இதோ இதாயிடுச்சுங்களா? இந்த பாருங்க, இதுக்கு என்ன டிஷ்ஷுன்னு கேட்குறீங்களா? இந்த நம்ம ஆனியன் செஞ்சு வச்சிருக்கோமா அது, இந்த பட்டர்ஃப்ளை, பன்னீர் பன்னீர் பட்டர் மசாலா. இது இது பாருங்க, இதுக்கு சட்னி கூட நீங்க தொட்டு சாப்பிடலாம். இருந்தாலும் இதை வீட்டில் நாங்கள் இப்போ செஞ்சோம், அதை உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இது இது இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதை ஒன்று எடுத்துட்டு உங்களுக்கு வீடியோ இது பண்றேன். நீங்க இதை செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா மிருதுவா இருக்கும். உங்களுக்கு நெய் ஊற்ற முடியலையா இல்லைன்னா கூட பரவாயில்ல. உங்களுக்கு வந்து இந்த பாருங்க எப்படி மடிக்கிறேன்னு காட்டுறேன். இந்த பாருங்க, ஆயில் ஊற்றி காட்டுறேன் பாருங்க எப்படின்னு. இந்த வரேன் இருங்க. நெய் இல்லை வீட்டில், இதுக்காக இங்க பாருங்க, இதுல ஆயில் சேர்த்துருக்கேன், ஊற்றிருக்கேன். இதை ஊற்றி இந்த பாருங்க, இதே மாதிரி மடிச்சு இந்த பாருங்க, மடிச்சு இப்போ நம்ம தேய்ச்சிக்க வேண்டியதான் ஆயில. அது வந்து நெய் தான் இல்லை, நெய் ஊற்றினா உங்களுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான். இந்த பாருங்க, இங்க பாருங்க, இப்போ எப்படி பார்த்தீங்களா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியா இருக்கும். அதுக்கு வெங்காய தயிர் பச்சடி இதோ இது. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.